அனைத்து இனமான பாட்டாளி சொந்தங்களுக்கும் வணக்கம். நடைபெற்று முடிந்த வன்னியர் இளைஞர் சங்க பெருவிழா மாநாட்டின் வெற்றி மாநாடாக அமைந்ததற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கும் வன்னியர் சங்க தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மாவட்ட செயலர், மாவட்ட தலைவர், ஒன்றிய செயலர், ஒன்றிய நிர்வாகிகள் உட்பட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் இன்று மாநாட்டு குழுவின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரியாணி விருந்து அளித்தார். அது மட்டுமல்லாமல் எவ்வளவு கடினமான உழைப்பு, அந்த மாநாட்டு திடலை ஆரம்பித்த நாட்களிலிருந்து மாநாடு நடைபெறும் நாட்கள் வரை தொடர்ந்து இரவு பகல் பாராமல் இந்த வெயிலில் தாக்கம் அனைத்தையும் பொருட்படுத்தாமல் அவ்வளவு வெயிலும் கஷ்டப்பட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து இரவு பகலாக மாநாடு தேதி அறிவிக்கப்பட்ட பின் தொடர்ந்து இரவு பகலாக உழைத்த அனைத்து நிர்வ அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் மாநாட்டிற்கான நினைவு நினைவு விருதை வழங்கினார். சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அனைவருக்கும். இதுதான் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி. நிர்வாகிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களுக்கு விருந்தளித்து அவர்களை கௌரவப்படுத்துவதுதான் எங்களுடைய கட்சி. இது போன்ற எந்த கட்சியிலும் நடைபெற்றது கிடையாது. அனைத்து நிலை நிர்வாகிகளும் எந்த ஒரு தயக்கமும் இன்றி தொடர்ந்து ஐயா சின்னையா சொல்லிட்டாங்க, இந்த வேலையை நம்ம செஞ்சிடணும், நம்ம இந்த மாநாட்டை வெற்றி மாநாட்டாக ஆக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து உழைத்து வந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.